முல்லை பெரியாறு அணை பலம் இழந்து விட்டது, அதை உடைக்க வேண்டும் என கேரளாவில் அவர்கள் பேசுகிறார்கள், நாம் தமிழ்நாட்டில் பேசுகிறோம். ஆனால் இந்த பிரச்சனை நாடாளுமன்றத்திலே பேசப்படும் போது நாம் தேர்ந்தெடுத்து அனுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பதுதான் நம்ம இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. ஏனென்றால் நாம் இருக்கிறது ஒரு மக்களாட்சி நாடு, ஒரு அரசியலமைப்பு சட்டத்துக்கு கீழே நிர்வாகம் என்று தனியாக இருக்கிறது, நீதித்துறை இருக்கிறது, பத்திரிகை துறை ஊடகம் இருக்கிறது. நமக்கான பிரதிநிதிகளாகத்தான் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஆக இந்த தமிழ்நாட்டுக்கு எதிரான இந்த பிரச்சனை எழுப்பப்படும் போது இந்த முல்லை பெரியாறு சம்பந்தப்பட்ட ஐந்து மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அங்கேதான் நாடாளுமன்றத்தில் இருந்திருக்கிறார்கள். அப்ப அவர்கள் என்ன பேசினார்கள்? தமிழ்நாட்டிலிருந்து ஒரு அரசியல் கட்சி தலைமையாவது ஒரு கண்டன அறிக்கை கொடுத்ததா? யோசித்து பாருங்க. அங்க இருக்கக்கூடிய மத்திய இணையமைச்சர் பேசுறாரு, அரசியல் கட்சி தலைவர்கள் பேசுறாங்க, நீர்வளத்துறை அமைச்சர் இந்த அவதூறு போராட்டத்திலேயே கேரளாவோட நீர்வளத்துறை அமைச்சர் போய் கலந்து கொண்டு பேசிட்டு வர்றாரு. ஆனா நம்ம நீர்வளத்துறை அமைச்சர் என்ன பண்றாரு? வயநாட்டுல ஒரு பிரச்சனை வந்துச்சு, அந்த மண் சரிவுக்கு என்ன காரணம்? அங்க இருக்கக்கூடிய சாலியாறு சாலியாறு அதிகப்படியான மழை காரணமாக, பெரு வெள்ளம் காரணமாக பொங்கி வலிந்து ஆற்றை உடைச்சிட்டு அது வேறு பாதை எடுக்கிறது. அந்த வேறு பாதை எடுக்கும் போதுதான் ஊரை பூரா அடிச்சுட்டு ஆறு பிரவாகம் எடுத்து போய் தான் அந்த நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த சாலியாறு எங்க உற்பத்தி ஆகுது? நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் தாலுக்காவில் உற்பத்தி ஆகுது. அதுக்கு அங்க பேர் என்ன? பாண்டியாறு புன்னம்புழாவை இணைஞ்சு போய் தான் கேரளாவில் சாலியாறு மாறுது. அந்த சாலியாத்துக்கு ஒரு ஏக்கர் ஆயக்கட்டு நிலமோ பாசனமோ ஒன்றும் கிடையாது, குடிநீர் தேவைக்கு மட்டும்தான். அது அந்த ஆற்றுல போற தண்ணி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கடலுக்கு தான் போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து நம்ம பாண்டியாறு புன்னம்புழா திட்டத்தை நிறைவேற்றி காய்ந்து கிடக்கக்கூடிய அந்த ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், திருப்பூர் மாவட்டங்கள் தண்ணியை கொண்டு வா, கீழ்பவானியோடு இணைச்சிரு, மோயாரோடு இணைக்க வேண்டும் என காமராஜர் காலத்தில் இருந்து திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு கேரளாவோட பேசிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ இந்த திட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருந்தா அந்த வெள்ளத்தின் ஒரு பகுதி தமிழ்நாட்டில் திருப்பப்பட்டிருக்கும். திருப்பப்பட்டிருந்தா அந்த வெள்ளம் அங்க வந்திருக்காதா? நிலச்சரிவு ஏற்பட்டிருக்காதல்ல? ஐநூறு மலையாளி இறந்திருக்க மாட்டாங்கல்ல? அப்ப இந்த மலையாள நாட்டு மக்களை தண்ணி தமிழ்நாட்டுக்கு கொடுக்க கூடாதுன்னு திசை திருப்பியது யார்? அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள். முல்லை பெரியாறுல நாம அந்த அணை இருந்தது அப்படின்னா நேரடியா பெருவெள்ளம் வருங்கிறான். ஒரு குறைந்தபட்சம் பத்து டிஎம்சி தண்ணி தான் அந்த கொள்ளளவு. கீழே எழுபது டிஎம்சியில இடுக்கி இருக்குது. இதை விட ஆறு மடங்கு அதிக கொள்ளளவு கொண்ட இடுக்கி அணை தான் நிலநடுக்க பகுதியில் அமைந்திருக்கிறது என்பதை உலக வங்கி சொல்லி இருக்கிறது, நாம சொல்லல என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இடுக்கி அணை உடைஞ்சதுன்னா அஞ்சு மாவட்டம் காணாம போகும் உண்மை. நீங்க அணைகளுக்காக உலகளாவிய அமைப்புகள் ரெண்டு இருக்கு. ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே உருவாக்கப்பட்ட அமைப்பு, அது இன்டர்நேஷனல் லார்ஜர் டேம் கன்வர்சேஷன். ரெண்டாவது உலக வங்கி. ஏன்னா இன்னைக்கு உலகம் பூராவும் நிறைய நீர்மின் திட்டங்கள், அணைகள் எல்லாமே உலக வங்கிகிட்ட பணத்தை வாங்கி தான் செயல்படுத்துறாங்க. அப்ப அவங்களுக்கு அணைகளில அது அணைகள் சரியா இருக்கா, மதகு சரியா இருக்கா, முப்பது ஆண்டுகளுக்கு ஒருக்க மதகுகளை பூரா சிஸ்டத்தை பூரா மாத்தணும், நீர் கசிவு எவ்வளவு இருக்குன்னு வருஷந்தோறும் கொஞ்சம் ஆய்வு பண்றான். ஆய்வு பண்ணி அப்ப இதை பலப்படுத்துங்கிறான், கரைகளை பலப்படுத்துங்கிறான், பல்வேறு திட்டங்களை பரிந்துரைக்கிறார்கள். எந்தெந்த அணைகள் அபாயத்தில் இருக்குது அப்படிங்கிறான். உலகளாவிய பட்டியலிருந்து நம்ம நாட்டு பட்டியல் வரைக்கும் இருக்குது. அபாய கட்டத்தில் இருக்கக்கூடிய அணைகள் பட்டியல்ல முல்லை பெரியாறு அணைங்கிற பேரை இடம்பெறவில்லை என்பதை நாம் உற்று கவனிக்க வேண்டும். கேரளாவில் சொல்றோம் அணை அபாய கட்டத்தில் இருக்குது, அணை கட்டி நூறு ஆண்டுகளை கடந்து விட்டது, இடிஞ்சிரும், இடிஞ்சு போச்சு, தண்ணி வந்துட்டு இருக்குது, கேரளா மூழ்கி போச்சுங்கிறான். ஆனால் உலக அளவிலே அணைகளை கண்காணிக்கக்கூடிய உலகளாவிய அமைப்பு உலக வங்கிக்கு கீழே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவன் ஒரு முறை கூட முல்லை பெரியார் அணையை பலப்படுத்த வேண்டும், பராமரிக்க வேண்டும், அது பலவீனமாக இருக்குன்னு ஒரு இடத்துல கூட அவன் சொல்ல வேண்டிய யோசித்துப்பார். ஆக இந்தியாவில் இயங்கக்கூடிய நாட்டினுடைய உயர்ந்த நீதி அமைப்பு உச்ச நீதிமன்றம் இரண்டு முறை, இரண்டாவது முறை ஐந்து நீதிபதிகள் கொண்ட ஆணையம், அது ஏ எஸ் ஆனந்த நீதி தலைமை, தமிழ்நாட்டின் சார்பில் ஐயா லட்சுமணன், ஏ ஆர் லட்சுமணன், அங்க ஐயா K C Thomas, K T Thomas, ரெண்டு பேரும் சேர்ந்து பல்வேறு துணை குழுக்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டு நான்கு கேள்விகளுக்கு விடை காணப்பட்டது. ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி இல்லை. ஒண்ணு, இங்கே பெருமழை பெய்யும் போது முல்லை பெரியார் அணை பகுதியில நீர் எவ்வளவு உயரும் எவ்வளவு விரியும் என்பது குறித்து ஆய்வு நடத்தப்பட்டது. அடுத்ததாக நீர் கசிவு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறதா, தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறதா என்பதற்கும் குழு அமைத்து தீர்வு காணப்பட்டது. அங்கு இருக்கக்கூடிய கட்டுமானங்கள், அங்க உள்ள இருக்கிற கம்பி, சிமெண்ட், சுருக்கி, சுண்ணாம்பு எல்லா கட்டுமானங்கள் குறித்தும் துணை குழுக்கள் அமைத்து ஆய்வு செய்யப்பட்டது. எல்லா குழுக்களுமே அணை பலமாக இருக்கிறது பலமாக இருக்கிறது தான் சொல்லியிருக்காங்க. அது தீர்ப்புல ஒரு எழுத்து விடாம பதிவு செய்யப்பட்டது. இருந்தாலும் கேரளாவின் சார்பில் இடம்பெற்றிருந்த நீதிபதி, அவர் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தார், அவர் பேர் கே டி தாமஸ். அவருக்கு அப்பவும் ஒரு சந்தேகம் வருது. அவரு போய் என்ன பண்றாரு, கே சி தாமஸ் அப்படிங்கிற ஒரு பொறியாளர், அவர் இன்னைக்கு நேரத்தில் அவர் மத்திய நீர்வள ஆணையத்தினுடைய பொறியியல் நிபுணராக இருந்தவர். முதல் சுற்றிலேயே இந்த பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலேயே எழுந்த போது அதை ஆய்வு செய்து அணை பலமாக இருக்கிறது என அறிக்கை கொடுத்தவர். அவரை போய் நீதிபதி சந்திச்சு அவர்கிட்ட கருத்து கேட்கிறார். அப்போ நீதிபதி அவர் சொல்றார், பொறியாளர் சொல்றாரு, ஐயா இந்த அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலேயே முழுமையாக மறுகட்டுமானம் செய்யப்பட்டு விட்டது. இரண்டு பக்கமும் காங்கிரீட் சுவர்களை எழுப்பி அதுவும் பழைய கட்டுமானமும் இணைத்து ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கட்டப்பட்டிருக்கக்கூடிய காங்கிரீட் அணைகளை விட அந்த அணை பலமாக இருக்கிறதுன்னு சொன்னார். சொன்னதோடு இன்னொன்று உதாரணம் சொன்னார். இன்னைக்கு எனக்கு எண்பது எண்பத்தஞ்சு வயசு ஆகி போச்சு, எனக்கு மட்டும் ஐம்பது வயசா இருந்தா அந்த முல்லை பெரியார் அணைக்கு நானே அஞ்சு ஏக்கர் வாங்கி விவசாயம் பண்ணி வாழ்ந்து காட்டுவேன்னு சொன்ன ஒரு மலையாளி நம்மிடம் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.